Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambiran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் Ramadoss அவர்கள் இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். இனி anbumani ramadoss கட்சியில் இல்லை, அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியையும், Ramadoss என்கிற என்னுடைய பெயரையும் பயன்படுத்தக்கூடாது, வேண்டுமானால் இரா அப்படின்னு இனிஷியல் மட்டும் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதையும் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார். தாண்டி கட்சியிலிருந்து அவரோடு தொடர்பில் இருக்கக்கூடிய மேலும் 10 நிர்வாகிகளையும் நீக்கியிருக்கிறார். அவங்க எல்லாரும் அவர்களுடைய தேவைகளுக்காக கூட அங்கே இருந்திருக்கலாம், அதை நான் புரிஞ்சுக்கிறேன். அவங்கள மனம் வருந்தி திருந்தி வர்றாங்க அப்படின்னு பட்சத்தில் அவர்களை ஏற்றுக்கொள்ளவும் நான் தயார் அப்படிங்கிற வாய்ப்பையும் கொடுத்திருக்கிறார். பலரும் எதிர்பார்த்தது Ramadoss அன்புமணியை நீக்க மாட்டார், வச்சுக்கிட்டு ப்ளே பண்ணுவார் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வந்து கட்சியிலிருந்து நீக்கவே செய்து விட்டார். எப்படி புரிந்து கொள்வது?
நாடக காதலை பற்றி பேசிய ஒரு அரசியல் கட்சி ஒரு நாடக அரசியலைத்தான் நடத்தி கொண்டிருக்கிறது என்கிற விமர்சனத்தை அவர்கள் எதிர்கொண்டார்கள். ஏனென்றால் அவர் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சில கிராமங்களிலே சந்தை கூடும், அதுபோல் செய்தியாளர் சந்திப்பை நிகழ்த்திவிட்டு மாறி மாறி குற்றச்சாட்டுகளை சொல்வது, இவர் கட்சியிலிருந்து ஒருவரை நீக்குவது தூக்குவது என்று இருந்தது. அப்புறம் பதிலுக்கு அவர் வந்து கட்சியில் நீக்கியவரை சேர்த்து கொண்டேன், யாருக்கும் அதிகாரம் இல்லை என்று சொல்வது, வழக்கறிஞர் பாலு மாதிரி ஆள்களை வைத்துக்கொண்டு அதுக்கு ஒரு மாற்று அறிக்கையை வெளியிடுவது என்று மாறி மாறி அது நடந்து கொண்டே இருந்தது. ஆனால் ஒரு விஷயம் நமக்கு தெளிவாக தெரிந்தது, அதிகார மையத்திலே அப்பனாவது மகனாவது யார் கையிலே இருக்க வேண்டும், பொக்கிஷத்தின் சாவி யார் கையிலே இருக்க வேண்டும் என்கிற போட்டி வந்ததற்கு பின்பு அங்கு வந்து அவர்கள் தங்களை சொல்லிக் கொடுக்கிறார்களா, நாங்கள் சத்திரியர்கள், போர் வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்று ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஒரு போர் நடந்து கொண்டே தான் இருந்தது, ஒரு பனிப்போர் போல் நடந்து கொண்டே இருந்தது. Ramadoss அவர்கள் வந்து தன்னுடைய வாழ்நாளில் நான் செய்த மிகப்பெரிய வரலாற்று பிழை என்று அவரை ஒப்புக்கொள்ளும்படியாக நான் மிக இளைய வயதிலேயே அவரை வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக்கிவிட்டேன். 33 வயதிலே ராஜ்யசபா உறுப்பினராக மாற்றிவிட்டேன். அதனால் எந்த உழைப்பையுமே பார்க்காமல் நேரடியாக அதிகார மையத்திற்கு வந்து சேர்ந்த காரணத்தினால அவருக்கு அது வந்து ஒரு பொருட்டாக தெரியவில்லை. அப்படின்னால
அன்ஃபிட்டுன்ட்டார், அரசியலுக்கே தகுதி இல்லாத லாயக்கு இல்லாத ஒரு நபர் அன்புமணின்னே சொல்லிட்டார்.
இல்லை, அதை கூட இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னென்னா, இன்றைக்கி சொல்கிறாரு, அரசியலுக்கு வந்து யாராவது புதுமுகமாக வந்தால் அவர்களுக்கெல்லாம் அரசியல் பயிற்சி வகுப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பது என்னுடைய வழக்கம். ஆனால் அதையெல்லாம் அவர் விரும்ப மாட்டார். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, கட்சியில் வந்து நம்ம சொல்கிறத கேட்கணும், அறிவு வந்துருச்சுன்னா நம்ம சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதனால் தற்கூரிகளாக தருதலைகளாக இருக்கிற வரைக்கும் தான் அரசியல் கட்சியில் வந்து நம்ம சொல்கிறத பூரா கேட்பான். அவனுக்கு அறிவு வந்துருச்சுன்னா நம்மளை கேள்வி கேட்பான், எதிர்த்து கேள்வி கேட்பான். அப்படிங்கிற சிக்கல் வரக்கூடாதுங்கிறதுக்காக அரசியல் வகுப்புகளே நடக்கக்கூடாது, அது சம்பந்தமான விவாதங்களோ கலந்துரையாடல்களோ கூட வந்து இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்திற்கு எனக்கு தெரிந்த கவிஞர் ஜெயபாஸ்கரனுடைய புத்தகங்களை எல்லாம் வந்து Ramadoss வந்து தானே வெளியிட்டு மகிழ்ச்சி அடைவார். மொத்த புத்தகத்தையுமே வண்டியில் ஏற்று, டிக்கியில் ஏற்று அப்படின்னு சொல்லி அவருக்கு மொத்தமாக ஒரு பேமெண்ட்டை கொடுத்து இந்த மாதிரி ஆட்களை வளர்த்து விடணும், சிந்தனையாளர்களை வந்து என்கரேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த மாதிரியான ஆர்வமும் அவருக்கு உண்டு. அவருக்கு இரண்டு பக்கங்கள் உண்டு. ஏன்னா நமக்கு தெரியும், தொடக்க காலத்திலே வந்து அதாவது பாமகவை அன்புமணிக்கு முன் அன்புமணிக்கு பின் என்று கூட நம்ம சொல்லலாம். இன்னொன்றும் சொல்லலாம், அதிகாரத்திற்கு முன் அதிகாரத்திற்கு பின் என்றும் நம்ம சொல்லலாம். அவர்களுடைய தொடக்க நிலையில் அவர்கள் பேசிய சமூக நீதி, இடதுசாரிகள், பெரியாரியம் எல்லாமே பேசினவங்க அவங்க. அந்த இடத்திலிருந்து தொடங்கிய பயணம் அவர்கள் முழுக்க முழுக்க வலதுசாரி முகாமிலே போய் அவர்கள் வந்து தஞ்சம் புகுந்து விட்டார். ஆனால் வட மாநிலங்களிலே மட்டும்தான் பாஜக வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டாக, ஒரு சோதனை களமாக, அரசியல் சோதனை களமாக என்ன செய்வாங்கன்னா சோசியல் இன்ஜினியரிங்மா. நம்ம ஊர்ல எல்லாம் இன்ஜினியரிங்னா நம்ம வந்து படிப்பைத்தான் நம்ம சொல்லுவோம். அவங்க எதை இன்ஜினியரிங் எதை சொல்றாங்கன்னா, மனிதர்களை சாதி ரீதியாக அணி திரட்டுவது, சாதி ரீதியான வன்மத்துக்கு அவர்களை வந்து பயிற்சி செய்வது, பிற சாதிகளை வெறுக்க கற்றுக் கொடுப்பது, அதன் வழியாக ஒரு ஓட்டு வங்கியை வந்து ஒரு வெறுப்பு அரசியலை உற்பத்தி செய்து அதன் வழியாக ஒரு ஓட்டு வங்கியை உருவாக்குவது. ஏன்னா இந்து மதத்தில் வந்து பல சாதிகள் இருக்கிறது. அப்போ அதில் எது பெரும்பான்மை சாதி, எது ஒடுக்கப்பட்ட சாதி, அந்த பெரும்பான்மை சாதியை கையில் எடுப்பதன் மூலமாக அதை தானே எல்லா பேருமே நான் ஆண்ட பரம்பரை, அதிகாரத்துக்காக பிறந்திருக்கேன், பிறக்கும் போது அரசனாக பிறந்தேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு வேலை வாய்ப்பு அலுவலகத்தில் காத்து கிடக்கிற இடத்த வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. அப்போ அந்த மாதிரி என்ன செய்யறதுன்னா, நம்மளாம் அக்கினி சட்டியில் பிறந்தோம், நம்ம போர் வீரர்களாக இருந்தோம் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒரு உசுப்பேத்தி விடுறதுக்கு உதவும் பயங்கரமாக. அப்போ இந்த சமூகம் சரியாக இருக்கும் அப்படின்னு பாஜக கணித்து அன்புமணி, அதாவது பாஜக ஒரு ஸ்டைல் வச்சுருக்கான். யார் அதிகார மையத்தில் இருந்தாலும் அவர்கள் என்னென்ன தவறு செய்கிறார்களோ அதையெல்லாம் வந்து அப்படி வேடிக்கை பார்த்து கொண்டே இருந்துவிட்டு உச்சபட்சமாக ஒரு இடம் வருகிற போது அவர்களை தங்கள் கைக்குள்ளே கொண்டு வருவதற்கு, அதிகார மையத்தில் இருக்கிறவர்கள் அத்துமீறுகிற ஒரு இடத்துக்கு வரும் வரைக்கும் அவன் காத்திருக்கான். காத்துன உடனே எப்படி வந்து அந்த கொக்கு வந்து மீனுக்கு காத்திருக்கு, அது மாதிரி காத்துட்டு டக்குன்னு விசாரணை வளையத்தை வச்சு, அமலாக்கத்துறையை வச்சு, வருமான வரித்துறையை வச்சு, சிபிஐ ஏதோ ஒன்றை வச்சு டக்குன்னு ஆளை தூக்கிடுறான். அப்படித்தான் இவர் என்ன செஞ்சாருன்னா, உத்தரப்பிரதேசத்தில் மருத்துவக் கல்லூரிக்கு அனுமதி வழங்குகிற முறைகேட்டில் இவர் வந்து சிக்கினதை எல்லா ஆதாரங்களுக்கான விஷயங்களையும் கையில் வச்சுக்கிட்டு சொல்கிறத செஞ்சால் போதும் அப்படிங்கிற இடத்துக்கு வந்து, அதனால் பாஜகவினுடைய அறிவிக்கப்படாத செயல் வீரர்களில் ஒருவராகத்தான் அன்புமணி திகழ்கிறார். அதுதான் Ramadoss ஐ பொறுத்தவரையில் என்னன்னா, பாஜகவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும், பாஜகவுக்கு பலியாகி விடக்கூடாது. அது பாஜகவை எந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டுமோ அந்த அளவுக்கு பயன்படுத்த வேண்டாம். அதுல எல்லாம் அவர்களுக்கு வந்து மாற்று கருத்துலாம் கிடையாது.
எப்படின்னு என்ன வித்தியாசம்? பயன்படுத்துறதுக்கும் பலியாகிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அது பயன்படுத்தி கொள்வதுனா அவர்களை வைத்து அதிகாரம் கிடைக்க வேண்டும், அவர்களை வைத்து அமைச்சர் கிடைக்க வேண்டும், அவர்களை வைத்து காரியங்கள்லாம் நடத்திக்கிறணும், எல்லா விதமான ஆதாயங்களையும் அடையணும். ஆனால் நம்ம கட்சியை தான் நம்ம வளர்க்கணும்.
அந்த கட்சியை போய் நம்ம வந்து முழுசாக அடமானம் வச்சிடக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி மாதிரி போய் நம்ம மொத்தமாக அடமானம் வச்சிடக்கூடாது. மீட்க முடியாத இடத்துல அடமானம் வச்சிட, மூழ்கி போயிடக்கூடாது. நகையை அடமானம் வைக்கலாம், மூழ்கி போயிடக்கூடாது. அது மாதிரியான ஒரு நிலைப்பாட்டை தான் வந்து Ramadoss ஒரு மாநில கட்சியாக நம்ம இருக்கோம். அதனால் நம்ம இரண்டு பெரிய மாநில கட்சிகளாக இருந்த திமுகவையும் அண்ணா திமுகவையும் பேர அரசியலில் மிரட்டி பணிய வைத்து ஏதாவது ஒரு இடத்துல சீட்டு கூடுதலாக வாங்கி மாறி மாறி செட்டில் ஆகிறதுக்கான இடத்த மட்டுமே அவர் செஞ்சார். ஆனால் இவர் நேரடியாக ஒரே ஜம்பில் மத்திய அரசாங்கத்தில் போய் பதவி பெற்றதற்கு பின்பு அவரோட லாபி வந்து முழுக்க முழுக்க டெல்லியாக மாறிடுச்சு.
டெல்லியா மாறிடுச்சு.
இப்போ அங்கு பெரிய வலையை விரிச்சிட்டாங்க. இவர் இப்போ மாநில அரசியலில் அவர் ஒரு பெரிய பிரதானமான ஒரு முதன்மை கதாபாத்திரமாக இருந்த Ramadoss ஐ அன்புமணியே டம்மி ஆக்கிட்டார். ஒரே நேரத்தில் பாஜகவோடு தான் எங்களுக்கு கூட்டணி என்று அன்புமணியும், அதிமுகவோடு தான் எங்களுக்கு கூட்டணி என்று கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் Ramadoss உம், ரெண்டு பேருமே ரெண்டு அணிகளோட வந்து பேச்சுவார்த்தையை முடிச்சிட்டாங்க. ரெண்டு அணிகளுமே போய் தேர்தல் செலவுக்கு பணத்தை கொடுத்துட்டாங்க. ரெண்டு சூட்கேஸ் வந்துருச்சு. இப்போ பிரச்சனை என்னன்னா, அது ஒரு சூட்கேஸாக மாறுமா, ரெண்டு சூட்கேஸாகவே கடைசி வரைக்கும் இருக்குமா அப்படிங்கிற இடத்த நோக்கி அது நகர்ந்துருச்சு. ஒரு சூட்கேஸு எம்டியாக இருக்கட்டும்னு சொல்லி தான் அன்புமணியை வந்து நீக்கியிருக்காரு. எல்லா முடிவையும் நான் தான் எடுப்பேன். ஏன்னா இதை நான் உருவாக்கின கட்சி. நான் 96,000 கிராமத்துக்கு போயிருக்கேன். நீ எங்கேயுமே போனதில்லை, நீ எந்த வேலையுமே செஞ்சதில்லை, உன்னால் இந்த கட்சியை நடத்தவும் தெரியலை, நான் யாருடைய கூட்டணியில் இல்லாமலே 5 எம்எல்ஏ வாங்கியிருக்கேன், நீ போய் சரணாகதி அடைஞ்சு 4 எம்எல்ஏ வாங்கிட்டு வர, நீ என்ன பெரிய சாமர்த்தியசாலிங்கிற கேள்வியை அவர் கேட்கிறாரு.
அன்புமணி சேலஞ்ச் பண்றாரு. இப்போ அன்புமணி எழுதுற லெட்டர் பேட்லையும் நான் தான் தலைவர் அப்படின்னு அவரே போட்டு தலைவர் பொறுப்பை கீழே போட்டுட்டு தான் லெட்டர் பேடை ரிலீஸ் பண்றாரு. அவர் நீக்கிறாரு, இவர் தலைவர்னு போட்டு அறிக்கை விடுறாரு. அப்போ அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இதில் இன்னொரு வேடிக்கை இருக்கிறது. இந்த கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருந்தது, இப்போ இல்லை. தேர்தல் ஆணையத்தினால தலையிடக்கூடிய இடத்துலயே அவர் இல்லை. இப்போ இது வந்து பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி தான், ரிஜிஸ்டர் பார்ட்டி தானே தவிர ரெக்கக்னேஷனுக்கான பார்ட்டி அது கிடையாது. அப்போ இந்த இடத்துல இவங்க வந்து தேர்தல் ஆணையத்திட்ட போய் நான் பஞ்சாயத்து பண்ண போகிறேன், என் மாம்பழத்தை எனக்கு தான் கொடுக்கணும், அங்கே அந்த பக்கம் நீங்கள் மாம்பழத்தை பொழிஞ்சு விட்றாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான பஞ்சாயத்தையும் தேர்தல் ஆணையத்தினால நடத்த முடியாது அதிகாரப்பூர்வமாக. இப்போ சட்ட ரீதியாகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய நிறுவனர் தான் வந்து ஒரு கட்சியினுடைய முதன்மையானவர். ஏன்னா இப்போ தலைவராக வந்து gk mani இருந்திருக்கிறாரு, இப்போ வந்து பேராசிரியர் தீரன் இருந்திருக்கிறாரு, பல பேர் நிர்வாகிகள் மாறிக்கொண்டே இருந்திருக்கிறாங்க. இப்போ gk மணிலாம் வந்து பதவியை கொடுக்கும்போது வாங்கியிருக்கிறாரு, வேணாம்னு சொல்லும் போது திரும்ப கொடுத்துருக்காரு. அது ஒரு ஓபிஎஸ் மாதிரி ஜெயலலிதாக்கு இருந்த மாதிரிலாம் அவர் இருந்திருக்கிறாரு. அவரை வந்து எத்தனையோ பெரிய அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்பு அவருக்கு வந்தபோது கூட அவர் மறுத்தார். அதனால தான் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்படிப்பட்ட ஆளையெல்லாம் நான் கூட வச்சுருந்தேன், தியாக செம்மலுங்கிறார் அவரை gk மணியர். ஏன்னா இப்படி ஆள் திரும்ப கிடைக்க மாட்டான் நமக்கு அப்படிங்கிற மாதிரி தியாக செம்மல் அவர் அப்படின்லாம் வர்ணிக்கிறார். அப்போ இவர் என்ன நினைக்கிறாரு, நமக்காக வாழ்ந்தவர்கள், நமக்காக வேலை செஞ்சவங்க, அவர் மகனுக்கு வந்து நம்ம வந்து கட்சியில் இளைஞரணி கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சப்ப அதை வந்து இவர் தடுக்கிறாரு. இப்போ குடும்பத்துக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா முகுந்தனுக்கு பதவி வழங்குகிற போது தான் இது வந்து கத்திரிக்காய் முத்தி கடத்தருக்கு வந்துச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்குமே உட்கட்சி விவகாரமாகத்தான் அது பேசப்பட்டு கொண்டே இருந்தது. பொது வெளியில் வந்து யாருக்குமே தெரியாது. இப்போ CN Ramamurthy மாதிரி வன்னியர் சங்கத்தினுடைய பிரமுகர்கள் சில பேர் யூடியூப் வலையொலி காட்சிகளில் வந்து அவருக்கு இன்னொரு குடும்பம் இருக்குன்னா பேசுனாங்க. இப்போ அதுக்கான ஆதாரத்தை அன்புமணியே கொண்டு வந்து கொடுக்குறாரு. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு மருத்துவராக இருக்கிறவர் ஒருத்தருடைய உடல்நிலையில் என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத ஓப்பனாக பேசுவது வந்து நியாயமானது கிடையாது, தொழில் தர்மம் கூட கிடையாது. ஆனால் இவர் என்ன சொல்கிறாரு, Ramadoss உக்கு வந்து பைபாஸ் சர்ஜரி பண்ணியிருக்கு, சுகர் இருக்குது, அவர் அப்போ இதெல்லாம் என்ன அர்த்தம், அவர் குழந்தையா மாறிட்டார், நினைவு தப்பிருச்சுங்கிறதுக்கு பதிலாக கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் போயிடுவார், நினைவு தப்பிருச்சு அப்படின்னு சொல்கிறது மறைமுகமாக குழந்தையா மாறிட்டார், அவருக்கு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காருன்னா என்ன அர்த்தம், வண்டி ரொம்பனா ஓடாது, இறுதி அத்தியாயத்தில் இருக்கிறாரு, அவருக்கு பின்னாடி அணி திரண்டியன்னா மறுபடியும் என்கிட்ட தான் வரணும் என்று அவர் மிரட்டுவதான். இவர் நீ அங்கே போனியா, நீ திரும்பி வந்துரு, திருந்தி வந்துரு, திரும்பி வந்தாலும் சரி திருந்தி வந்தாலும் சரி நீ ஏன் பக்கம் வந்துரு என்று இந்த அதிகார மைய சண்டைக்குள்ள இரண்டு குடும்பங்கள் தான் இருக்கிறது என்பதை அம்பலப்படுத்த வேண்டிய நேரத்தையும் அவங்க வந்துருச்சு. இப்போ இது சமூக நீதி போராட்டம் கிடையாது. 22 பேர் துப்பாக்கி சூட்டில் உயிர் தியாகம் செய்யப்பட்டு அவன் குடும்பத்தில் இருந்தெல்லாம் அதிகார மையமாக எத்தனை பேர் வந்தார்கள்ங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
அடுத்த ஆப்ஷன் தான் இப்போ அன்புமணிக்கு என்ன? நீக்கிட்டாங்க கட்சியை விட்டு, இவர் அவ்வளோதான் சைலண்டாக போகணுமா இல்லை நீதிமன்றத்துக்கு போகணுமா?
இல்லை, அவர் வந்து எப்படியுமே வன்னியர் அறக்கட்டளையிலிருந்து பல்வேறு இதெல்லாம் வந்து பொருளாதார பின்புலம் கொண்ட அமைப்பெல்லாம் இங்கே இருக்கிறதுனால அவர் இதற்கு தான் உரிமை கோருவாரே தவிர தனியாக போய் அரசியல் கட்சி இன்றைக்கி ஆரம்பிக்கணும் அப்படின்னாலே வந்து நீங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் பொருளாதார செலவுகள் செய்யணும். அதனால் வரவு வர்றதைத்தான் அவர் பார்ப்பாரே தவிர செலவுக்கான ஐட்டங்களுக்குள்ளே அவர் போக மாட்டார். அதைத்தான் அவர் மறைமுகமாக உன்னால் முடியுமான்னு கட்சி ஆரம்பிச்சுப்பார், தனி கட்சி ஆரம்பிச்சுப்பார். நான் உருவாக்கின கட்சி, நான் தனி மனிதனாக போராடிய கட்சி, நீ வேணா ஒரு கட்சி ஆரம்பிச்சு பாருன்னு Ramadoss சொல்கிறார் இல்லையா, அதுக்கு அவர் அன்ஃபிட்டுங்கிறதுனால தான் அந்த சவாலையை அவர் விடுறாரு.
அப்போ அன்புமணி வெளியேறுவதற்கு வாய்ப்பு இல்லை, ஃபைட்டு தான்,
அன்புமணி மீண்டும் வந்து அதுதானே பாலு மூலமாக அறிக்கையை விட்டுருக்குறாங்க. கட்சி எங்கள் கட்சி, அங்கே போகிறதுக்கு வந்து ஒன்றுமே இல்லை, நாங்கள் பொதுக்குழுவை கூட்டி எல்லாத்தையுமே தீர்மானத்தை போட்டு நாங்கள் பொருளாளர்லேருந்து கட்சியின் பொறுப்பாளர்கள் எல்லாத்தையும் நாங்கள் தான் நியமிக்க முடியும். அதனால் Ramadoss உக்கு எந்த அதிகாரமும் இல்லை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்கன்னா என்ன அர்த்தம், அன்புமணியை வந்து வெளிப்படையாக நீக்கிட்டாங்க, Ramadoss ஐ நாங்கள் நீக்கிறோம்னு இவங்க எப்போ சொல்ல போகிறாங்கிறதா இப்போ அடுத்த கேள்வியாக இருக்குது.
அதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கு.
அதுக்கான முகாந்திரத்தை தான் இப்போ பாலுவினுடைய அறிக்கையின் வழியாக அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக காய் நகர்த்துறாங்க.
நீதிமன்றத்துக்கு போறதன் மூலமா என்ன நகர்வுகள் அடுத்த கட்டமா வரும்னு நினைக்கலாம்?
நீதிமன்றத்துக்கு போனோம்னா சட்டப்பூர்வமாக வழக்கு நடத்துறதுக்கு போல ரெண்டு பேரும் சமரசமாக போங்கன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இது வரைக்கும் ஏற்கனவே தனி மனித பிரச்சனைகள் வந்து குடும்பத்து பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரிந்திருப்பது, இது மாதிரி விவகாரங்களில் வந்து தான் பர்சனல் பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் ரெண்டு பேரும் ஒத்துப்போங்க என்று சொல்வதற்காக, அதுலேயும் பெண்களுடைய வந்து பொது வெளியில் அவர்கள் வந்து கண்ணீர் விட்டு அழுதுருவாங்க சில பேருங்கிறதுக்காகத்தான் தனியாக நீதிபதிகள் கூப்பிட்டு என்னம்மா சொல்கிற அப்படின்னு கேட்குற வழக்கம் உண்டு. அதையெல்லாம் தாண்டி ஒரு ரெண்டு பேருக்குமான அந்த சமரசத்தை உருவாக்க வேண்டும் என்று நீதியரசர்களே விரும்பக்கூடிய இடத்துக்கெல்லாம் அது நகர்ந்துருச்சு. அதனால் அவர்களை பொறுத்தவரையில் என்னென்னா, இந்த வருகிற சட்டமன்ற தேர்தலில் இன்னும் 7 மாதம் தான் இருக்குது சட்டமன்ற தேர்தலில், பாமகவினுடைய பேர வலிமை என்ன ஆகும்? ஏற்கனவே அந்த கட்சி வந்து ஒரு பெரிய பின்னடைவுக்கு மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு என்னைக்கு விளம்பரப்படுத்தினாங்களோ அன்னைக்கே கட்சி வந்து மிகப்பெரிய பின்னடைவுக்கு அது போயிருச்சு. அந்த கட்சிக்கு டிசைன் பண்ணி கொடுத்தவங்கெல்லாம் தவெகவுக்கு போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதனால் அங்கேயும் அதே நிலைமை தான், Ramadoss அன்புமணியினுடைய நிலைமை தான் அடுத்து தவெகவுக்கு வரப்போகுதுங்கிறதுக்கான அறிகுறியாகவும் அதை எடுத்துக்கலாம் நம்ம. அதனால் இப்போ அவரால் வந்து அடுத்த கட்டமாக அரசியலில் வந்து நகர்வதற்கான வாய்ப்பு என்பது ரொம்ப குறைந்து விட்டது. ஏன்னா வன்னியர் சமூகத்தினுடைய பிரதிநிதிகள் வந்து அதிமுக திமுக போன்ற கட்சிகளில் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள், முக்கிய பொறுப்பாளர்கள், அமைச்சர்கள் என்று மிகப்பெரிய அதிகார அமைப்புக்குள்ளேயும் இருந்திருக்கிறாங்க, இருக்காங்க. அது மாதிரி ஏற்கனவே அந்த கட்சியிலிருந்து அன்புமணியினுடைய வளர்ச்சிக்கு இடையூறாக மாறிவிடுமோ என்கிற அச்சத்தின் காரணமாக வெளியேற்றப்பட்ட வேல்முருகன் போன்றவர்கள்லாம் தனியாக கட்சி நடத்தி நான் தான் உண்மையான தமிழ் தேசியம், சீமான் கிடையாதுன்னு அவர் ஒரு கட்சி நடத்திட்டு இருக்கார். சீமான்ட்ட வந்தோம் எல்லாம் கூட்டு வந்து அப்போ தங்களுடைய பிரதிநிதிகளாக வேறு அமைப்புகளும் இங்கு இருக்கிறது. அதனால் இந்த குடும்ப சண்டைக்குள்ளே போய் நம்ம சிக்க வேணாம், இது சமூக சண்டை கிடையாது, சமூக நீதிக்கான சண்டை கிடையாது, இது வந்து பொது பிரச்சனைகளுக்கே கிடையாது, இது குடும்ப பிரச்சனை, அதனால் நம்ம இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து உள்ளே போக வேணாம்னு ஆதரவாளர்களாக இருக்கக்கூடியவர்கள், கட்சி நிர்வாகிகளை சொல்லலை, அந்த சமூகத்தினுடைய அனுதாபிகளாக இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வெளியேறுவதற்கான கேட்டை தான் திறந்து விட்டுருக்காங்க ரெண்டு பேருமே.
இப்போ தேர்தல் நேரத்தில் பாமகவுக்கு இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது வந்து குறைய வாய்ப்பு இருக்கா, இல்லை உடைய வாய்ப்பு இருக்கா? எப்படி புரிஞ்சுக்கிறது? களம் எப்படி அவங்க ரெண்டு பேரும் தேர்தல் களத்தை அப்ரோச் பண்ணுவாங்கன்னு யூகிக்கிறது?
அதாவது இல்லை, தமிழ்நாட்டு அரசியலிலே அதிமுகவும் வேண்டாம் திமுகவும் வேண்டாம் என்று சொல்பவர்களுக்கான முதல் தேர்வாக பாமக தான் உதயமாச்சு. அவர் கட்சி தொடங்கின அந்த நம்பிக்கையை வச்சு தான் மூன்றாவது ஒரு அரசியல் கட்சியாக மதிமுக முளைத்தது. அப்புறம் அதே மாதிரி நம்ம ஒரு மூன்றாவது சக்தியாக ஏன் வரக்கூடாதுன்னு தான் தேமுதிக முளைத்தது. அந்த இடத்துல வந்து விஜயகாந்துக்கு வந்து டயர்டாயிட்டார், வந்து அவருக்கு உடல்நலம் சரியில்லாமல் போயிட்டார், அவர் வந்து அவர் மாதிரி நம்ம ஏன் வரக்கூடாதுன்னு சொல்லி தான் நாம் தமிழர் கட்சி உருவாச்சு. அந்த இடத்துக்கு தான் இப்போ தமிழக வெற்றி கழகம் உருவாகியிருக்கு. 10% ஒரு அரசியல் கட்சி என்று ஒரு மூன்றாவதாக ஒரு அரசியல் கட்சி முளைப்பது என்பதற்கான முதல் தொடக்கமே வந்து ஏறத்தாழ Ramadoss தான். இப்போ இந்த அணி எல்லாமே அதிகார மையத்திற்கு போக முடியாத தோல்வி அடைந்த அணிகளாக மாறிவிட்டது. அதனால் அதிகார மையத்தை வந்து பேரம் பேசுவதற்கான இடம் மட்டும் நாங்கள் குறிப்பிட்ட சதவீதம் வச்சுருக்கோம், நாங்கள் போய் சேர்ந்தா தான் தேமுதிக சேர்ந்தா தான் அதிமுக ஜெயிக்கும், நாங்கள் வந்து பாமக சேர்ந்தாதான் திமுக ஜெயிக்கும் என்கிற பேர அரசியலை கடந்த காலங்களில் இவர்கள்லாம் நிகழ்த்தி இருக்கிறாங்க. அந்த நிகழ்த்துவதற்கான அதிகாரமும் இன்றைக்கு வந்து அவர்கள் பக்கம் வாக்கு வங்கி இருக்கிறதா இல்லையா என்று அவர்களுக்கே தெரியாத நிலை வந்த பின்னாடி பெரிய அரசியல் கட்சிகள் ஆமாம் ஆமாம்.
அதுவுமே ஸ்பிளிட்டாக தான் இருக்குது, அப்பாவுக்கு தனி பையனுக்கு தனின்ற மாதிரி.
அதனால் கள அரசியலிலே போய் இவர்களை நம்பி தான் நம்ம வந்து நிற்கணும் அப்படிங்கிற நிலைமை வந்து வராது.
இளைஞர்கள் கூட்டத்தில் ஒரு சிறு பகுதி தவெக பக்கம் போகலாம். பெரிய அரசியலில் நிர்வாக ரீதியாக அதிகார மையத்தை நோக்கி நகர வேண்டும் நினைப்பவர்கள் வந்து திமுக பக்கம் போகலாம். தங்கள் சொந்த சாதியை கொண்டாட வேண்டும் அல்லது வந்து சமூகத்துக்கு இன்னொரு தலைவர் கிடைத்து விட்டார் என்று வேல்முருகன் பக்கம் பேர் கொஞ்சம் பேர் போகலாம் என்று பல சிதறடிக்கப்பட்டதாகத்தான் வன்னிய வாக்கு வங்கி மாறுமே தவிர பழைய நிலையை அவர்கள் ஒரு நாளும் திரும்ப எட்ட முடியாது.
அந்த ஃபியூச்சர் ப்ராசஸ் கண்ணில் தெரியவே இல்லைங்கிறீங்க
நிச்சயமாக அதுக்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அன்புமணிக்கு எந்த தலைமை பண்பும் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. Ramadoss நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆள் கிடையாதுன்னு சொல்லி அவர் ஜோடியா இன்னொரு போட்டாவை வெளியிடுறாரு. ரெண்டு பேருமே ஒருவர் பிம்பத்தை ஒருவர் உடைத்து விட்டார். அதனால் இரண்டு பேர் பிம்பமுமே ஏறத்தாழ சேதாரம் அடைந்த நிலையில தான் இருக்கிறது. அதனால் ஆமாம், அதனால் எப்பொழுதுமே தலைவர்களை வந்து எங்கள் குலசாமி எங்களுக்கு வந்து அவர் தான் வழிகாட்டி என்றெல்லாம் வந்து நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு மத்தியில் இந்த இவர்கள் அடித்து கொண்ட சண்டையில் அந்த சமூகம் விழித்து கொண்டது என்று தான் நான் நினைக்கிறேன்.
அந்த மக்கள் மத்தியில். இப்போ Ramadoss வந்து அன்புமணி கிட்ட சமரசமாக போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருப்பது போல தெரியவே இல்லை. கடுமையான எதிர்விளைவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கார் வியாழக்கிழமை வியாழக்கிழமைன்னு. தேர்தல் இன்னும் ரொம்ப நெருக்கத்தில் இருக்குது, 8 மாதம்தான் இருக்குது குறைந்தபட்சம். அந்த 8 மாதத்துக்குள்ளே இது அடுத்த சமரசத்துக்குள்ளே போகுன்ற மாதிரியும் தோணலைன்னா என்ன ஆப்ஷன் 2 பேருக்கும் இருக்குது? தனித்தனியாக நிற்பது, வேறு வேறு கூட்டணிகளில் நிற்பது, போட்டி வேட்பாளர்களை நிறுத்துவது, அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்களா?
அந்த எக்ஸ்ட்ரீம் போக மாட்டாங்க. அன்புமணி முடிந்த வரைக்கும் வந்து இதை சட்ட போராட்டத்தின் வழியாகவோ அல்லது வேறு வழிகளின் தேர்தல் ஆணையத்தின் வழியாகவோ பாஜகவினுடைய நிர்பந்தத்தின் வழியாகவோ கட்சியை கைப்பற்றுவதற்கு ஒரு மறைமுக முயற்சியை வந்து மீண்டும் மீண்டும் வந்து தொடர்ந்து செய்வார். ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படி எதுவுமே நடக்காது என்று தெரிந்தால் அவர் சரணாகதி அடைந்து Ramadoss ஓடு சேர்ந்து விடுவார். அதை வந்து கிளைமாக்ஸில் வந்து தேர்தலுக்கு முன்பு அவர்கள் வந்து அதைத்தான் செய்ய போகிறாங்க. அது வரைக்கும் தான் இந்த போராட்டம் நடக்கும். அதனால் இது நீண்ட கால போராட்டமாக நான் நம்பலை.
அப்போ ஜெயிக்கிறது Ramadoss ஆ தான் இருப்பார்.
அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. Ramadoss ஐ தாண்டி அன்புமணி வெல்ல முடியாது என்பதுதான் கல யதார்த்தமாகவும் இருக்கும். ஏன்னா
அதை பிஜேபி விரும்புமா? Ramadoss ஜெயிக்கிறது, Ramadoss கையில் கட்டுப்பாட்டில் கட்சி இருப்பது அப்படிங்கிறத பிஜேபி அலோவ் பண்ணுமா?
இல்லை, பிஜேபி வந்து அன்புமணியை மட்டும்தான் விரும்புகிறது. அந்த சமூகத்தினுடைய வாக்கு வங்கி என்பது யார் பக்கம் திரும்பும் என்பதை பார்த்து அவங்க கணக்கு போடுவாங்க. Ramadoss பக்கம்தான் வாக்கு வங்கி இருக்கும். கட்சி நிர்வாகம் வேண்டுமானால் அன்புமணி பக்கம் இருக்கும், Ramadoss பக்கம்தான் வாக்கு வங்கி இருக்கும் என்கிற நிலைமை வந்தால் எது அவர்களுக்கு வெற்றி தருமோ? இப்போ எந்த விதமான கடுமையாக ஒருவரை ஒருவர் விமர்சித்து கொண்டு வந்து எடப்பாடி ஒரு தற்குறின்னு பேசின அண்ணாமலையை வந்து மறுபடியும் பக்கத்தில் அமர வைக்கிறாங்கல்ல
இந்த பவர்ஃபுல் லீடர் எடப்பாடி பழனிசாமிலாம் பேச வைக்கிறாங்க.
அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு அது வருகிறதுல. அதனால் அவர்களுக்கு வந்து எந்த விதமான வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது. அவர்களை பொறுத்தவரையில் ஆதாய அரசியலுக்காக அவங்க எந்த எக்ஸ்ட்ரீம் வேணாலும் போவாங்க. அதைத்தான் வந்து இப்போ பாருங்கள், டிடிவி தினகரன் ஒரு பெரிய போராளி மாதிரி 2 நாள் பேசிட்டு முதலமைச்சர் வேட்பாளரை மாற்றினா நானும் வர்றேன்னு சொன்னால் அப்போ உடனே முதலமைச்சர் வேட்பாளரை அறிவிப்பாங்களா என்ன? இப்படிப்பட்ட கோமாளிகளினுடைய கூட்டமாகத்தான் மீண்டும் மீண்டும் பாஜக கூட்டணி அமையப்போகிறது.
ரைட், ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் பாமக குறித்து பேசியிருக்கீங்க. நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.